Hi friends, this is Bhavani. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிற்றின்பம் பேரின்பம் ரெண்டுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்கு, அதை பத்தி வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது சிற்றின்பம்னா என்னங்க, அதுல ஆன்சர் இருக்கு, சின்ன இன்பம். அதாவது ரெண்டுக்கும் உள்ள சின்ன டிஃபரெண்ட் ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன். சிற்றின்பம் அப்படிங்கும்போது தற்காலிக மகிழ்ச்சி, நம்ம இந்த டைம்ல நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்னால கிடைக்கிற மகிழ்ச்சி தான் சொல்லுவாங்க. பேரின்பம் அப்படிங்கும்போது நீண்ட கால மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, சிற்றின்பம்னா என்னன்னு ஒரே வார்த்தையில பாத்துக்கிறோம். சரி, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ சின்ன விஷயங்கள் மூலமா நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறது தான் சிற்றின்ப மகிழ்ச்சின்னு சொல்றோம். என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப லைக் ஒரு நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிற்றின்ப மகிழ்ச்சி திருப்பியும் அது வந்து நம்ம பூர்த்தி ஆன பிறகும் மறுபடியும் அதை நம்ம தேடுவோம். கரெக்டா? இப்போ ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், அதெல்லாம் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இல்ல ஒரு மூவி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். போன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் சின்ன விஷயம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்ல நமக்கு கிடைக்கிற சந்தோஷம். பட் அந்த சந்தோஷம் என்ன ஆகும்னா, ஒரு டைம்ல திருப்பி நம்ம அதையே தேடுற மாதிரி ஆயிடும். அப்படின்னா எப்படின்னா, இப்போ வந்து நீங்க ஆசைப்பட்டு ஒரு அழகான ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க வந்து ஒரு லைஃப வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்கியிருக்கீங்க. ரொம்ப ரிச் எல்லாம் கிடையாது, பட் உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கார் வாங்கிட்டு நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இது ஒரு சின்ன சந்தோஷம் உங்க லைஃப்ல. அதாவது இது எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது உங்க லைஃப்ல நடந்த ஒரு தற்காலிக சந்தோஷம் தான். சோ அந்த காரை நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அதுக்கப்புறம் என்ன தோணும்னா பழகிடும் ரொம்ப நாள். அடுத்து என்னன்னா, இதை விட இன்னும் நம்ம லைஃப் இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகும்போது நெக்ஸ்ட் இன்னொன்னு புதுசா வாங்கணும், புது மாடல். லைக் எக்ஸாம்பிள் போனும் நம்ம அந்த மாதிரி எல்லாம் ட்ரீட் பண்ணுவோம். கரெக்டா? சோ அந்த விஷயம் போர் அடிச்சு திருப்பியும் நம்ம அந்த விஷயத்த தேட ஆரம்பிப்போம். இது ஒரு தற்காலிக மகிழ்ச்சி. இதத்தான் என்ன சொல்றோம் அப்படின்னா சிற்றின்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றோம். சரிங்க, இப்போ இந்த விஷயத்த நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். கரெக்டா? சோ இந்த மாதிரி நீங்களும் நிறைய விஷயத்துக்குள்ள சிக்கிக்கதா சிக்கிக்காதீங்க. சின்ன சிற்றின்பம் தேவைதான், பட் அதுக்குள்ள ரொம்ப சிக்கிக்க வேணாம். சரி, பேரின்பம் அப்படின்னா நீண்ட கால சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? சரி, நீண்ட கால சந்தோஷம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு கோல் இருக்கும். அது மூலமா நமக்கு ஒரு என்ன கிடைக்குமோ, அதாவது சந்தோஷமான ஒரு மன நிறைவு ஃபைனலா கிடைக்கும். அந்த விஷயத்துக்காக நம்ம நிறைய உழைச்சிருப்போம். அது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வாழ்க்கையோட முழு நிம்மதியை நம்ம அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் பேரின்பம் சொல்லுவாங்க. பேரின்பம் அப்படிங்கிறது சீக்கிரத்துல கிடைச்சிறது கிடையாது, அதுக்கு ரொம்ப நாள் உழைக்கிறது. லைக் எக்ஸாம்பிள், உங்களை ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஸ்கூல் டீச்சரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, அவங்களோட கரியரை ஃபர்ஸ்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நூறு பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ நூறு மாணவர்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்த பாடம் அவங்கள போய் சேர்ந்தடைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் பெரிய பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்காங்க அந்த மாணவர்கள் எல்லாரும். சரியா? ஆனா அந்த நூறு பேர் மட்டும் அல்லாம அவங்க ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அவ்வளவு மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. பட் ஆண்டுகள் போக போக அவங்களோட கெரியரை ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப அனுபவிச்சு முழு சந்தோஷத்தோட அவங்கள கெரியரை அவங்க பண்ணிட்டே வராங்க. சோ அந்த டைம்ல இன்னைக்கு அவங்க ரிட்டையர் ஆகிற சமயத்துல இவ்ளோ மாணவர்களுக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்திருக்கேன். சோ இவ்ளோ பேரும் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, அதனால எனக்கு ரொம்ப பெரிய மன நிறைவை தந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெரியர்ல அவங்க ஒரு ஃபீல் பண்றாங்க பாத்தீங்களா, அதத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா பேரின்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சரி, இப்போ சிற்றின்பம் வேணுமா பேரின்பம் வேணுமா, ரெண்டுல எது வேணும், எதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். ஆக்சுவலா சிற்றின்பம் அப்படிங்கிறது முக்கியம்தான், பட் சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் இது இருக்கு எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையோட கோலை அதுலயே நம்ம முடிச்சுக்க கூடாது, அது தப்பு. இப்போ பேரின்ப விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விஷயத்துல என்னன்னா முக்கியமான விஷயம் நமக்குன்னு ஒரு அழகான ஒரு கோல் வச்சிருப்போம். சோ சில விஷயங்களை, அதாவது நம்மளால முடிஞ்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம், இல்ல நிறைய பேருக்கு சில ஹெல்ப்களை பண்ணணும்னு ஆசைப்படுவோம். அடுத்த விஷயம் நம்ம சில உறவுகள், அதாவது அந்த பேரின்ப மகிழ்ச்சி நம்ம எப்படி வரும்னா நமக்கான கோல் இருக்குல்ல, அதை அடையணும், அந்த லட்சியத்தை அடையணும், அதுதான் நீண்ட கால வெற்றி. சோ பல க கஷ்டங்கள் எல்லாம் கடந்து கடைசியா நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் தெரியுமா, அதுதான் நம்ம மன நிறைவை தரும். சோ அதுக்காக கண்டிப்பா நம்ம போராடணும். சோ நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். அந்த உண்மையான சந்தோஷம் இருக்குல்ல, உறவுகள், நண்பர்கள், அதாவது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில விஷயங்கள். சோ நம்மளால இந்த உலகத்துக்கு நம்ம என்னென்ன பண்ண போறோமோ அதெல்லாம் நம்ம யோசிச்சு அதுலலாம் நம்ம கண்டிப்பா நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுல நம்ம வெற்றி பெறணும். சோ அதெல்லாம் நமக்கு மன நிறைவை தரும். அதாவது நம்மளோட கோல் தாங்க முக்கியமான விஷயம், நம்மளோட கோல், அவ்வளவுதான், இதுல வேற எதுவுமே கிடையாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு, ஒற்றுமையான உறவை நீங்க வந்து மேம்படுத்துங்க. சரியா? அடுத்த விஷயம், நம்ம வாழ்க்கைய வாழ்றதுக்கு நம்ம ஏம வந்து போய் அடையிறதுக்கு சிரமப்படாதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கான கோல்ல போயிட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போது சோ இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்த, கஷ்டமான விஷயத்தையும் என்ன பண்றீங்கன்னா ஆசைப்பட்டு பண்ணுங்க.
அதுக்காக நீங்க ஒரு முயற்சி பண்றீங்க, கரெக்டா? அந்த முயற்சியிலையும் சந்தோஷத்தை காணுங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். அதாவது புடிச்ச விஷயத்த நம்ம செய்யும் போது அதுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பா அது கஷ்டமாவே தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். சோ அந்த மாதிரி உங்களோட முயற்சியில சந்தோஷப்படுங்க. சோ நீங்க அந்த விஷயத்தை ஜெயிக்கும் போது அதுலயும் சந்தோஷப்படுங்க. சுத்தி நிறைய நல்ல உணர்வுகள், உறவுகளை நீங்களா கிரியேட் பண்ணும் போதும் கிடைக்கிற சந்தோஷம் தாங்க பேரின்ப சந்தோஷம். வாழ்க்கையோட முழுமையான மன நிறைவு எந்த இடத்துல நம்ம ஃபீல் பண்றோமோ, யார் மனசு சந்தோஷமா இருக்கும், மன நிம்மதியா இருக்கும், அதுதாங்க பேரின்பம். சோ அதுக்காக மட்டும் பாடுபடுங்க, சரியா? சிற்றின்பம் முக்கியம்தான், பேரின்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கேத்த மாதிரி நல்ல உறவுகளை உருவாக்குங்க, மன நிறைவை பெறுங்க, வெற்றி நிச்சயமா கிடைக்கும்.